ஒரு ஊரில் வந்து அண்ணன் தம்பிங்க 3 பேர் இருக்கானுங்க. அதில் ஃபஸ்ட்டு 2 அண்ணனும் என்ன பண்ணுறாங்க, இந்த தம்பியை வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கானுங்க. சின்ன வயசுலேருந்தே நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ அவங்க அப்பா என்ன செய்கிறாரு, என்னடா இவனுங்க கெட்ட புத்தி படைச்சவனுங்களா இருக்கானுங்க, இந்த பையன் ஏமாத்துறாங்கன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் அவங்க 2 பேர்த்தையும் மிரட்டிக்கிட்டு இந்த பையனையும் எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருப்பார். உனக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் எல்லாம் நீ சாப்பிடு, அவனுங்க உன்னை ஏமாற்றி கேட்டால் கொடுக்காத, உன் ட்ரெஸ் எல்லாம் இவனோட புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவங்க போட்டுக்குவானுங்க, அதெல்லாம் பழசாக்கிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் பண்ணுறதெல்லாம் அவங்க அப்பா கவனிச்சுட்டு இவனையும் எச்சரிக்கை பண்ணுறாரு, அவங்களையும் மிரட்டிக்கிட்டே இருக்கார். எல்லாம் வளர்ந்துட்றானுங்க பெரியவங்களாக. இப்போ இவருக்கு வயசாகிடுது. இப்போ இவர் என்ன நினச்சி கவலைப்படுறாருன்னா, இந்த 2 பேரும் சேர்ந்து இவனை ஏமாற்றிடுவானுங்க அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அதனால் அவர் என்ன செய்கிறாரு, 3 பேர்த்தையும் கூப்பிட்டு உங்கள் 3 பேர்த்துக்கும் ஈக்குவலாக இடத்த எழுதி வச்சுட்டு 3 பேர்த்துக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு ஆளுக்கு 30 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு 2 பேர்த்தையும் எச்சரிக்கை பண்ணுறாரு. நீங்கள் 2 பேரும் வழக்கம் போல் தம்பியை ஏமாற்றக்கூடாது, இவனை கூப்பிட்டு நீ எந்த காலத்துலேயும் அண்ணன்னு கேட்டால் ஏமாந்து போகக்கூடாது அப்படின்னு இவனையும் எச்சரிக்கை பண்ணி வச்சுருக்காரு. இப்போ இப்படியே அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் அவங்க 2 பேரும் பேசாமல் இருக்கானுங்க. அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே இவனுங்க வழக்கம் போல் பிளான் போடுறானுங்க. ஏன்டா அவன்கிட்ட 30 லட்சம் பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை எப்படியாவது நம்ம சுருட்டிடணும்னு முடிவு பண்ணுறானுங்க. அப்போ இவன் என்ன சொல்கிறான், அப்பா நமக்கு எழுதி கொடுத்த இடம் வந்து ஒரு 10-12 லட்சம் போகிறோம் 2 பேர்த்துதும் சேர்ந்தே, ஆனால் இவன்கிட்ட வந்து 30 லட்சம் சொல்லி ஏமாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறானுங்க. போய் அவன்கிட்ட பேசி கரெக்ட் பண்ணி, அவன் இல்லை நான் எனக்கு வேணாம், நான் பணம் கொடுக்கலன்னு சொல்கிறான். இல்லை இல்லை நீ வச்சுக்க வச்சுக்கன்னு அவனை அப்படியே எப்படி சொன்னால் ஏமாறுவானோ அப்படி சொல்லி ஏமாற்றி அவன்கிட்ட இருக்க 30 லட்சத்தையும் வாங்கிட்டு இடத்த 10 லட்ச ரூபா பெருமானம் உள்ள இடத்த எழுதி அவன் கையில் ஒப்படைச்சிட்றானுங்க. அவனும் இன்னசென்ட்டாக வாங்கிக்கிட்டு விட்டுறான். இவங்க பணத்தை வாங்கிட்டு ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கிட்டு ஜாலியாக போயிடுறானுங்க. இவன் வந்து ஒன்றும் தெரியாதவனா, சரி இடம் வாங்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இவன் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனுக்கு கல்யாணம் ஆகிடுது. இப்போ மேலே இருந்து சிவபெருமான்கிட்ட பார்வதி கேட்குறாங்க, சின்ன வயசில் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க ஏமாத்துறானுங்க, நீங்கள் பரவாயில்ல, இப்போ கடைசியில் இவன்கிட்ட இருக்க ஒட்டு மொத்தத்தையும் இவங்க ஏமாத்துறாங்களே, இப்போ கூட நீங்கள் எப்படி இதை விட்டுட்டீங்கன்னு கேட்குறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, நீ பொறுத்திருந்து பாரு, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் இவனுக்கு கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் ஆகிட்டு அவன் பாட்டுக்கு அவன் ஒய்ஃபும் ஒன்றும் பெரிய ஒர்த்து இல்லை, அவள் பாட்டுக்கு அவள் இருக்கிறாள். இவன் வந்து அவன் பாட்டுக்கு வேலைக்கு போக, சம்பாதிக்க, சாப்பிட ஜாலியாக அவன் பாட்டுக்கு இருக்கான், எந்த இதுவும் தெரியாமல். இப்போ ஒரு 10-12 வருஷம் அப்படியே ஓடிடுது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு எந்த இடத்துல இடம் இருக்கோ இவனுக்கு அங்கே ஒரு ஃபேக்ட்ரி கட்ட வர்றாங்க. வரும்போது இந்த 10-12 வருஷத்தில் வந்து இவன் ஒரு நொடி கூட நம்ம ஏமாந்துட்டோன்னு இவன் உணரல, தெரியல.
அப்போ ஃபேக்ட்ரி கிட்ட வந்தவங்க இவன் இடம் சென்டர் பிளேஸாக இருக்குது அந்த ஒட்டு மொத்த இடத்துக்கே. அப்போ இவன்கிட்ட வந்து 3 பங்கு, அண்ணன் தம்பி பங்கு இவன் எல்லாம் சேர்த்து. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துக்கு மட்டும் உனக்கு 2 கோடி ரூபா கொடுக்குறோம், எங்களுக்கு எழுதி கொடுன்னு கேட்குறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல, 2 கோடியா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், நீ கையெழுத்து போட்டு கொடு, உனக்கு தர்றோன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவன் ஒய்ஃப் என்ன பண்ணுறா, சரி அங்கே வாங்கிருங்கன்னு சொல்கிறான். வாங்கினோடனே ஒய்ஃப் என்ன பண்ணுறா, அந்த பணத்தில் ஒரு பெரும் பகுதியை வச்சு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு வீடு விலைக்கு வாங்கிட்டு மீதி பணம்லாம் டெபாசிட் பண்ணிவிட்டு, ஏங்க நீங்கள் இனிமேல் கூலி வேலைக்கு போக வேணாம், நீங்கள் கஷ்டப்பட வேணாம், நம்ம 2 பேரும் இனிமேல் சொகுசாக இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த வட்டி பணத்தை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக வாழலான்னு சொல்லிடுறா. சரி ஓகேன்னு இவனும் அதுக்கப்புறம் ஜாலியாக வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு ஹாப்பியாக அவனுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டுறான். இப்போ மேலேருந்து பார்வதி கேட்குறாங்க, ஏங்க இதுக்காக தான் அன்றைக்கி என்னை வெயிட் பண்ண சொல்லிங்களா, இப்போ தான் எனக்கு புரியுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாம் அவனுங்க வந்து சின்ன சின்ன விஷயத்தில் இவனை ஏமாற்றிக்கிட்டே இருந்தானுங்க, இப்போ இவன் 2 கோடிக்கு விற்றுட்டான், இப்போ ஒரு நொடியாவது நம்ம தான் ஏமாந்தோன்னு பெரிய விஷயத்தில் அவங்க ஏமாந்துட்டானுங்க, இன்றைக்கி அவங்க கையில் இருந்தால் இவங்களும் இதை போல் வாங்கிக்கலாம் இல்லையா, அப்போ அன்னைக்கு ஏமாத்துனதுக்கு இன்றைக்கி நமக்கு தண்டனை கிடச்சிருச்சுன்னு அவங்கள நினைக்க வைக்கிறதுக்காக தான் நான் இதை விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்றைக்குமே ஒருத்தரை ஏமாற்றணும், ஒருத்தரை பழி வாங்கணும், இதெல்லாம் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் அதுக்கு வந்து பலி ஆவாங்க.